என் ஸ்பேனர் உன் கையில இருக்கு. இந்த இடத்த விட்டு நீ எங்கேயும் போக முடியாது பாத்துக்கு. திவ்யா, ஜாஸ்மின் அழுறீங்களா? சோபன் வண்டி ஓட்டுறது காதுல கேக்குதா? பல்ட் அடிச்சுட்டு ஏமா பல்ட் அடிச்சுட்டே அழுது அப்படின்னா பொ கண்ணீர் தண்ணிலாம் பொறைய இருக்கும். அப்படி பல்ட் அடிக்கூடாது, உக்காந்து அழு. ரூபாக்கா வாங்க, வணக்கம், welcome அக்கா. புஜ்ஜிமா வாங்க. இப்ப எப்படி இருக்கு உடம்பு, பரவாயில்லையா? ரூபாக்கா இப்ப உடம்பு பரவாயில்லையா? நல்லா இருக்கீங்களா? ஃபீவர் பரவாயில்லையாக்கா? திவி செல்லம்னு ஆட்டு கொடுக்குறாங்க ரூபாக்கா. Like done, thank you. டேய் இப்போ ஓகேடா. சரிக்கா சரிக்கா. நான் சொன்ன சாப்பிட்டீங்களா? ரூபா செல்லக்கா அப்படிங்கிறாங்க நம்ம திவிமா. ஆ, நல்லா இருக்கேன்டா இப்போ. அக்கா கிவி பழம் சாப்பிட்டுட்டே இருக்கா சரியா? ஓகே சிஸ் பாய். ஏன் ஏன் bye Jasmine? Why bye? Bye Divya sis அப்படிங்கிறாங்க ஜாஸ்மின். ஜாஸ்மின் எங்க அக்கா ரூபா கடை பேசிட்டு போங்க. கொஞ்சம் டயர்டா இருக்கு அவ்வளோதான், மற்றபடி ஓகே. அது அப்படி அக்கா அங்கே பாருங்க, உடம்பு சரியானோடனே பொங்கலுக்கு போட காஞ்சி திராட்சை இருக்குல்ல, அதை ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க சரிங்களா? முடிஞ்சா நீங்க பாலில் ஊற வச்சு குடிக்கலாம். டைரெக்டாக சாப்பிட்டீங்க அப்படின்னா பல்லு சீக்கிரம் சொத்தையாயிரும் சரிங்களா? ஆனா
அந்த பையன் பிறந்த நாள் இன்னைக்கு.
ஐயோ சரி ஆண்டன்ட்ட சொல்லவே இல்லையே. அகதீஸ் குட்டி ஹாப்பி பர்த்டேமா. அக்கா சாரிக்கா சாரிக்கா, சரி நான் மறந்தேட்டேக்கா. அகதீஸ் குட்டி ஹாப்பி பர்த்டே. இருங்க நான் அது அதை நான் இது இந்த போர்டு எடுத்துறேன். ஏன்டா முன்னாடியே சொன்னா ஹெட்லைன் போட்டிருப்பேன். யாராச்சும் அகத்தீஸ் தம்பிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் போடுங்களேன், நான் அதை பின் பண்றேன், ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன், போடுங்க. வணக்கம் ஜாஸ்மின் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. Work sis, okay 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 Jasmine, okay bye ஜாஸ்மின்ங்கிறாங்க திவிமா. திவ்யா யார் தமிழ்ல கமெண்ட் போடுவா? தமிழ்ல போடுங்க. அது அவர் தமிழ்ல கமெண்ட் போடுங்க. அகத்தீஸ் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு போடுங்க. ஹெட்லைன் மறந்துட்டேன். சரி நைட் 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 போட்டுறேன். சாரி அக்கா, சாரி அக்கா, சாரி அக்கா, வெரி வெரி சாரி அக்கா, மறந்துட்டேன் அக்கா. No Ruba sis, bye sis.
Hi Roopa sis.
Jasmine உங்களால் போட முடியுமா? தமிழில் டைப் பண்ண முடியுமா? அகத்தீஸ் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ரூபாக்காவோட பெரிய பையனுக்கு இன்னைக்கு பர்த்டே, ப்ளீஸ் எல்லாம் கொஞ்சம் விஷ் பண்ணுங்க. எனக்கு கமாண்ட் வருதா இல்லை? ஏன் தான் இப்படி பண்ணுது இந்த கமாண்டு?
அடே
என்னாரு?
ஏன்டா இருக்கா? என்னம்மா இவ்வளோ நேரம் சொல்றேன்? அவருக்கு இது அது நல்லா இருக்காது. ஏய் என்ன எவ்வளோ நேரம் டைப் பண்றீங்களா? இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அப்படி சொல்றது. நான் என்ன பண்ணுவேன் நான் என்ன பண்ணுவேன்? இது நானே போட்டு வரேன், ஒரு நிமிஷம் இருங்க.
மாதிரி இன்னொரு யூடியூப் இருக்குங்க, அதுல போடுறியா?
இல்லை இல்லை போங்கப்பா, நானே பின் பண்ணிட்டேன் போங்கப்பா. நீங்கள் போடுற மாதிரி தெரில, நாங்களே போட்டேன் போங்க. அகதீஷ் தம்பி இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எங்க எல்லாம் போயிட்டீங்களா? என்ன ஆச்சு? ஒரு இது நல்ல.